ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து மாவு அரைச்சி செய்யலாம். இது போல் அரிசி ஊற வச்சு நம்ம செய்யலாம். இங்கே பாருங்கள், நானே ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். எங்கள் 4 பேருக்கு இது போதும். ஒரு டம்ளர் இல்லை பச்சரிசி ஒரு டம்ளர் நல்லா எடுத்துக்கணும். சரி, உங்களுக்கு தேவையான அரிசி எவ்வளோதோ நீங்கள் எடுத்துங்க. இப்போ நான் நல்லா சுத்தமாக கழுவிட்டு நான் தண்ணி ஊற்றி வைக்கிறேன். அரிசி நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், பச்சரிசி நல்லா தண்ணி நல்லா நிறைய ஊற்றி வச்சு இங்கே பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். நான் அரைச்சிட்ட பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு பூர்ணம் செஞ்சிடும். நான் வந்து இப்போ வந்து நல்லா ஒரு <clears throat> வெள்ளை கட்டி எடுத்து, வெல்லம் ஒரு கட்டி கையளவுக்கு எடுத்து நான் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு வடிகட்டி இருக்கிற நிற்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கடலப்பருப்பு நான் வந்து கடலப்பருப்பு அவிச்சு நல்லா நுணுக்கி வச்சுருக்கேங்க. பாருங்கள், மிக்சியில் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். தேங்காவை எடுத்துருக்கிறேன் பூர்ணத்துக்கு. இப்போ நல்லா வெல்லம் வந்து இதுக்கு பாகுலாம் தேவையில்லைங்க. ஓரளவுக்கு இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், கடலப்பருப்பு எடுத்து நம்ம அரைச்சி வச்ச இடத்துல போட்டுக்கணும். நல்லா இப்படி அடி பிடிக்காம நல்லா கிண்டி விடுங்க. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னா, நல்லா அங்கே பாருங்கள், தேங்காவை போட்டுக்கணும். தேங்காய் போட்டுக்கிட்டு வச்சுக்கணும். நம்ம தனியாக ஸ்லோவாக வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், நல்லா பூர்ணம் ரெடி ஆகுது பாருங்கள். அழகா எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அடி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டே இருக்கணும். ஏலக்காய் பொடி போட்டுங்க. என்கிட்ட ஏலக்காய் இல்லை, அதனால நான் ஏலக்காய் பொடி போடல. நீங்கள் ஏலக்காய் இருந்தால் போட்டுங்க, வாசனையாக இருக்கும். அரிசி 2 மணி நேரம் ஊறிட்டு இங்கே பாருங்கள், நம்ம வந்து மிக்சியில் போட்டுக்கோம். மிக்சியில் போட்டு நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். தண்ணி இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கிளாஸ் வச்சு நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம என்ன செய்யணும், உப்பு போட்டுக்கணும். திட்டமான உப்பு போட்டுக்கிட்டு நம்ம இங்கே பாருங்க, நான் மாவு அரைச்சிருக்கேன் பாருங்க. நம்ம வெள்ளையாக இருக்கு பாருங்க அரைச்சி. இங்கே பாருங்க, பச்சரிசி மாவு நல்லா அப்படியே நைஸாக இருக்கணும். நைஸாக அரைச்சது நம்ம என்ன செய்யணும், இப்போ தண்ணி கொதிக்கும் போது நம்ம ஸ்லோவாக வச்சுக்கணும். ஸ்லோவாக வச்சுட்டோம்னா அந்த கொதிக்கிறது நின்றுடும். இந்த டைம் நம்ம என்ன செய்யணும்னா, நல்லா அடி பிடிக்காம இங்கே பாருங்கண்ணா, அப்படியே ஊற்றி நம்ம கலக்கிக்கிட்டே வரணும். பாருங்க, அப்படியே கலக்கிக்கிட்டே வரும்போது அது நல்லா திக்னஸ் கொடுக்குது பாருங்க. நல்லா நம்ம வந்து மாவு அரைச்சி இதே போல் செய்யும் போது சாஃப்டாக வரும் நல்லா. இங்கே பாருங்க, கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி அடி பிடிக்காம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு காமிக்கிறேன்.
இங்க பாருங்க, நல்லா ஒரு பதமாக வருது பாருங்க. ஆனால் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காம பார்த்துக்கணும். நான் அடி பிடிச்சிட்டுனா ஒன்றுமே செய்ய முடியாது. நல்லா கரண்டி வச்சு நல்லா அப்படி கிண்டி விடணும். அப்பதான் நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நமக்கு பதமாக வரும். நல்லா சூப்பராக வந்துட்டு பாருங்க. நான் வந்து அடுப்பை வந்து தெனை ரொம்ப வைக்கக்கூடாது, நல்லா குறைச்சி வச்சுக்கணும், ஃபுல்லாகவே குறைச்சிடணும். இப்போ என்ன செய்யணும், பக்கத்தில் நம்ம தண்ணியை வச்சுக்கிட்டு இப்படி தொட்டு பார்க்கணும். கையில் ஒட்டவே இல்லை பாருங்க. இப்படி தொட்டு பார்த்தா நமக்கு பதமாக வந்துச்சுன்னு அர்த்தம். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஒன்று கூட வரல பாருங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடணும். இப்போ நம்ம சுண்டல் அவிக்கிறதுக்கு தண்ணி அடுப்பில் போட்டுட்டோம், உப்பு போட்டுக்கோம். பாருங்க, இங்கே பாருங்க, நான் சுண்டல் நல்லா இங்கே பாருங்க ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட்டே நல்லா ஊறிட்டு இங்கே பாருங்க. இதை என்ன செய்யணும், இந்த தண்ணியில் போட்டு இங்கே ஊறிட்டு இருக்கோம். சுண்டல் தாளிக்கிறத நான் அப்புறம் காமிக்கிறேன். மாவு நல்லா ஆறிடுச்சிங்க. நம்ம அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஆற விட்டு தான் நம்ம மாவில் கையை வைக்கணும். கொஞ்சோண்டு நெய்யோ இல்லை எண்ணெயோ கையில் வச்சிங்க, அப்போ தான் நம்ம கையில் நல்லா ஒட்டாது மாவு. இங்கே பாருங்கள், வச்சுக்கிட்டு நல்லா பிசையணும். மாவை நல்லா போட்டு ஒன்றா வைக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி தொட்டுங்க. நல்லா பிசைஞ்சிட்டோம்னா மாவு ஒரு பதமாக அங்கே பாருங்கள் சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை பிடிக்கும் போது சூப்பராகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். மிஷினில் அரைச்சி செஞ்சு பாருங்கள், இப்படியும் ட்ரை பண்ணுங்க. கொழுக்கட்டைங்க நல்லா அருமையாக சூப்பராக வரும் பாருங்க. நான் கொழுக்கட்டை பிடிக்கும் போது காமிக்கிறேன். வாங்க நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், திட்டமான உருண்டை எடுத்துங்க. இந்த மாதிரி திட்டமாக உருண்டை எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், எண்ணெய் கையில் வந்து எண்ணெய் தடவிக்கணும். நெய்யோ எண்ணெயோ தடவிட்டாதான் நம்ம கையில் ஒட்டாது. இங்கே பாருங்கள், ஒட்டாது. இதேமாரி நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், தட்டிக்கணும். இப்படி தட்டிக்கிட்டு அழகாக இங்கே பாருங்கள், நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செய்யுங்க, சூப்பராக வருங்க கொழுக்கட்டை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதேமாரி அப்படி அப்படியே தட்டிக்கிட்டே வரணும். தட்டிக்கிட்டே வரும்போது நல்லா மெல்லிசாக தட்டிங்க. தட்டிக்கிட்டு இங்கே பாருங்கள், ரவுண்டாக வந்துருச்சா? இப்போ வந்து நம்ம பூர்ணம் வைக்கணும். தேவையான அளவு பூர்ணம் அது உள்ளே வச்சிடணும். இப்படி வச்சுட்டு திரும்ப நம்ம என்ன செய்யணும், இப்படி ஒவ்வொன்றா அப்படி அப்படியே மடிச்சிட்டு வாங்க. அப்படியே மடிச்சிட்டு வந்து திரும்ப நம்ம என்ன செய்யணும்னா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அழகாக பாருங்க, கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு பாருங்க. அச்சு இருந்தால் அச்சில் செய்யுங்க, நான் கையாலேயே செய்கிறேன். அச்சு இருந்தால் நீங்கள் அச்சில் கூட நீங்கள் வச்சிங்க. இதேமாரி ஒரு மாடலு, இன்னொரு மாடல் செய்கிறேன். இதேமாரி ஒரு மாடல் செஞ்சீங்க நீங்கள்.
அழகாக வந்துச்சுங்களா? அச்சு கூட இருந்தால் கூட அச்சில் கூட செய்யுங்க நீங்கள். இப்படி வச்சுக்கிட்டு கொழுக்கட்டையை அப்படியே மடிச்சிங்க. மடிச்சுக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த சைடும் இந்த சைடும் இப்படி அமுக்கி விட்டுக்கணும். அப்படியே அமுக்கி விட்டுக்கிட்டே வாங்க. கையில் எண்ணெய் தடவிங்க, இல்லைன்னா கையில் ஒட்டும். இங்கே பாருங்கள் அழகாக, இங்கே பாருங்கள் அழகாக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கொழுக்கட்டை பாருங்கள் பிடிச்சி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் கொழுக்கட்டையை வாங்க அடுப்பில் வைக்கிறது பார்ப்போம். அடுப்பில் இட்லி பானை வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் கொத்தில் வந்து எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவி வச்சிங்க. இங்கே பாருங்கள் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கும். இங்கே பாருங்கள் அழகாக அப்படி வைக்கும். ஏன்னா வேலைக்கு போடுறீங்களே, உங்களுக்கு மாவு அரைக்க முடியலன்னா டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, அரிசி இதை போல் ஊற வச்சுட்டு அரைச்சி பிள்ளைங்களுக்கு இதேமாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. மிஷினில் அரைக்க டைம் இல்லைன்னா உங்களுக்கு இதேமாதிரி ஈஸியாக வச்சுக்கிங்க. நல்லா வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ அடுப்பில் கொழுக்கட்டை வந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம சுண்டல் தாளிக்கிறதுக்கு பார்த்துக்கலாம். சுண்டல் நல்லா உப்பு போட்டு நல்லா அவிச்சு வச்சுருக்கிறேன். தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை. வாங்க தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் கொழுக்கட்டை வந்துட்டு இருக்குது. இந்த சைடு நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம் வானலில். கடுகு போடுவோம், வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இங்கே பாருங்கள் இந்த டைம் நம்ம வந்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டுக்கோம், பச்சை மிளகாவும் போட்டுக்கோம், கேரட் போட்டுக்கோம். ரொம்ப வதக்க வேண்டாம், அரை தான் வதக்கினா போதும். கொண்டக்கடலை போட்டுக்கோம். நம்ம இப்போ தேங்காய் வந்து லைட்டாக அப்படியே தூவி எடுத்துரும். ரொம்ப தேங்காய் வதங்கக்கூடாது, அந்த பச்சையாக இருக்கணும். அப்போதான் சுண்டல் இங்கே பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுவோம். நீங்கள் கரம் மசாலா இருந்தால் போடுங்க, போடாது இருக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க கையில் ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துருச்சு. நான் எடுத்துட்டு காமிக்கிறேன். கொழுக்கட்டையே ரெடி ஆயிடுச்சுங்க. சுண்டலும் தாளிச்சிட்டேன். இங்கே பாருங்க சூப்பராக தாளிச்சாச்சு. எல்லாமே நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரியே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ என் பொண்ணு தான் டேஸ்ட்டு பார்க்க போகிறாங்க. ஆ காட்டுங்க செல்லம், நல்லா இருக்காடா?
நல்லா இருக்கு மம்மி.
இப்போ கொழுக்கட்டை பாருங்க, பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க அழகாக, அங்கே பாருங்க இந்த அடிச்சலாம் காமிங்க, நல்லா இருக்காடா?
நல்லா இருக்கு மம்மி.
அது போல் இதையும் பாருங்கள். இந்த கொழுக்கட்டையை நான் அச்சு இல்லாமல் தான் செஞ்சுருக்கேன். அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லா. அங்கே பாருங்கள், புசு புசுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் வீட்டில் செஞ்சு பசங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.